ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து. தரிகிலானாகி தான் தீங்கு நினைந்த, தரிகிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், தரிகிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்ச்சித்து வந்தோம் பறை தருதியாக. நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்ச்சித்து வந்தோம் பறை தருதியாக. திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி திங்களின் 25வது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளிச் செய்த 25வது பாசுரத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முத்தா மரகதமா மாணிக்கமா தேனா என்று நினைத்து நினைத்து உருகக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்த மாணிக்கமே என்று இந்த பாசுரத்திலே அந்த மாதவனை கோதை நாச்சியார் மிக அழகாக கூறுவார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகி தான் நீங்கு நினைத்தானை கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. கிருஷ்ணாவதாரம் எங்கே நடந்தது தெரியுமா? காராகிரகத்திலே நடந்தது. காராகிரகத்திலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது குழந்தையாக கண்ணன் அவதாரம் செய்தான். ஒருத்தி மகனாக பிறந்தான் இரவிலே. மறுநாள் காலையில பார்த்தா பிருந்தாவனத்திலே இருந்தான். என்ன ஆச்சரியம் தெரியுமா? காராகிரகத்திலே எத்தனையோ சேவர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ வீரர்கள் இருக்கின்றார்கள். ஒரு க்ஷணம் கண்ணன் அவதாரம் செய்த உடனே அனைவரும் மூர்ச்சையாகி விட்டார்கள். கதவுகளெல்லாம் திறந்தன. தானாக இருள் சூழ்ந்திருந்த அந்த காராகிரகம் முழுவதும் ஒளி பரவியது. மழை மும்மாறி மழை பொழிகின்றது. யமுனை வழிவிடுகின்றது. வசுதேவர் தன்னுடைய தலையின் மீது கூடையை வைத்து அதிலே அந்த கண்ணனை வைத்து விருந்தாவனத்திற்கு சென்று அங்கே அந்த கண்ணனை ஒப்படைத்து வைத்தார். அப்போ பிறந்தது தேவகிங்கிற அம்மாக்கு, இப்ப வளர்றது யசோதாங்கிற அம்மாக்கு. யசோதாவின் மகனாக கண்ணன் வளர்ந்து கொண்டிருக்கின்றான். இப்ப என்ன ஆகுது? இந்த கம்சனுக்கு வயிற்றுல பயம் பத்தி எரியுது. ஏன்னா இவன் எங்க இருக்கான்னு தெரியலையே கண்ணன். அப்பேற்பட்ட நடுக்கத்தை தந்த நெடுமாலே, நெருப்பன நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம். அப்பேற்பட்ட உன்னை வணங்குவதற்காக நாங்கள் வந்து நிற்கின்றோம். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணா, உனக்கு குறைன்னு ஒண்ணு கிடையாது. இருந்தா, அப்படி ஒண்ணு இருந்தா நாங்க பாடுறதை கேட்டு அதனால் நீ மகிழ்ந்து எங்களுக்கு குறை இருக்கு, அந்த குறையை நீ நீக்கி அருள் முகுந்தா என்று இந்த பாசுரத்தை மிக அழகாக நாச்சியார் ஒருத்தி மகனாய் பிறந்து என்று ஆரம்பித்து ஒருத்தி மகனாய் வளர்கின்றான் என்றும் அனைவரின் வீட்டின் செல்லப்பிள்ளையாக அந்த கண்ணன் இருக்கின்றான் என்று கூறி நிறைவடைய செய்கின்றார். நாளை 26வது பாசுரத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.